வணக்கம் livechennai.com viewers. நமது சென்னை விருகம்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட சுற்றுலா தலங்கள் எண்ணிக்கையாக அதிகமாக இல்லாவிட்டாலும் முக்கியமான 10 சுற்றுலா தலங்களை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். முதலாவதாக சுந்தர வரதராஜ பெருமாள் கோவில். இது காளியம்மன் கோவில் தெருவில் விருகம்பாக்கத்தில் அமைந்துள்ளது. சுமார் 800 வருடம் பழமையான ஒரு விஷ்ணு கோவில் என்று இந்த கோவில் அறியப்படுகிறது. ஆன்மீக சுற்றுலா ஆர்வமுள்ளவர்களுக்கு இது ஒரு சிறந்த இடமாகும். இரண்டாவதாக ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி கோவில். இந்த கோவில் சங்கர ஆசிரமம் என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிறது. இது சென்னை விருகம்பாக்கத்தில் 29வது தெருவில் அமைந்துள்ளது. 1975ஆம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த அம்மன் கோவில் சமய நம்பிக்கையில் ஆர்வம் உள்ளவர்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான இடமாகும். மூன்றாவதாக வேம்புலி அம்மன் கோவில். இந்த கோவில் சென்னை விருகம்பாக்கத்தில் ஆற்காடு தெருவில் அமைந்துள்ளது. பக்தி உணர்வு நிறைந்த ஒரு அம்மன் கோவிலாகும். சுற்றுலாவின் போது அமைதியான பக்திமயமான ஒரு இடத்தை நீங்கள் தேடினால் இந்த கோவிலுக்கு வந்து அடையலாம். நான்காவதாக நடேசன் நகர் பார்க். இந்த பூங்கா சென்னை விருகம்பாக்கத்தில் நடேசன் நகரில் அமைந்துள்ளது. குழந்தைகளுக்கு ஏற்ற ஒரு பாதுகாப்பான சுற்றுலா பகுதியாகும். சிறிது நேரம் ஓய்வெடுத்து நடப்பதற்கு சிறந்த இடமாகும். ஐந்தாவதாக பாஸ்கர் காலனி பார்க். இது சென்னை விருகம்பாக்கத்தில் பாஸ்கர் காலனியில் அமைந்துள்ளது. மாலை நேரத்தில் நடைபயிற்சிக்கான நல்ல சூழ்நிலை இந்த இடத்தில் இருப்பதால் பாஸ்கர் காலனி பார்க்கில் நீங்கள் கண்டிப்பாக குழந்தையுடன் சென்று சுற்றி பார்க்கலாம். இந்த பார்க்கில் எல்லா பிரச்சனையும் மறந்து அமைதியாக ஓய்வெடுக்க ஒரு சிறந்த இடமாக உள்ளது. ஆறாவதாக சந்திரா மெட்ரோ மால். சென்னை விருகம்பாக்கத்தில் ஆற்காடு தெருவில் அமைந்துள்ள சென்னையில் மூடப்பட்ட மால்களில் ஒன்றான இந்த சந்திரா மெட்ரோ மால் ஒரு காலத்தில் ஐநாக்ஸ் திரையரங்கு உள்பட மிகச்சிறந்த வசதிகளை கொண்ட ஒரு பிரம்மாண்டமான மால் ஆகும். உள்ளூர் ஷாப்பிங், உணவு, திரைப்படம் பார்க்க விரும்பும் பயணிகளுக்கு அருமையான இடமாகும். ஏழாவதாக ஹரிஹர டெம்பிள். இதுவும் சென்னை விருகம்பாக்கத்தில் நேர்குன்றம் மெயின் ரோட்டில் சின்மய நகரில் அமைந்துள்ளது. மிகச்சிறிய அமைதியான கோவிலாகும். பக்திமயமாக அனைவரும் சுற்றி பார்க்க வேண்டிய அனைவருக்கும் ஏற்ற ஒரு இடமாகும். எட்டாவதாக தைஷா பார்க். இது சென்னை விருகம்பாக்கத்தில் நடேச நகர் தெருவில் தனலட்சுமி நகரில் அமைந்துள்ளது. குடும்பத்துடன் செல்லக்கூடிய சிறந்த பூங்காவாக இந்த தைஷா பூங்கா உள்ளது. இங்கு குழந்தைகள் விளையாடுவதற்கேற்ற அடிப்படை வசதிகள் என்று அனைத்தையும் எதிர்பார்க்கலாம். ஒன்பதாவதாக ஐயப்ப நகர் பார்க். இதுவும் சென்னை விருகம்பாக்கத்தில் ஐயப்ப நகரில் நேர்குன்றம் சாலையில் அமைந்துள்ளது. பத்தாவதாக காளியம்மன் கோவில் தெரு. இதன் பெயரிலே தெரியும் கோவிலோடு சம்பந்தப்பட்ட ஒரு தெரு பகுதி என்று. அதே போலத்தான் உள்ளூர் வாழ்க்கையும் சந்தைகளையும் அனுபவிக்க ஒரு நல்ல இடமாகும். இந்த தெரு முழுக்க நிறைய கோவில்கள் நீங்கள் பார்க்க முடியும். இந்த பகுதியில் நாம் விருகம்பாக்கத்தில் சுற்றி பார்க்க வேண்டிய அற்புதமான 10 சுற்றுலா தலங்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல சென்னை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது லைவ் சென்னை சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.